தமிழகத்தில் புகழ் பெற்ற அருள் மிகுந்த இடங்களில் ஒன்றாக விளங்குவது மருதமலை முருகன் தலம். கோயம்புத்தூரின் வடக்கில் சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பசுமை சூழ்ந்த மலைப்பகுதியில் அமைந்துள்ளது இந்த கோயில். இயற்கையின் மடியில் அமைந்த இந்த தலம் அழகில் அலங்கரிக்கப்பட்டு ஆன்மீகத்தில் உயர்ந்திருக்கிறது. இங்கே குகை வடிவில் இருக்கும் சந்நிதி ஆயிரக்கணக்கான பக்தர்களின் உள்ளத்தில் ஒரு தனித்துவமான உணர்வை ஏற்படுத்துகிறது. பழமையான புராணங்களில் கூறப்படுவது போல இந்த மலை மருதமலை என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் இங்கே பெரும்பாலும் மருதமரம் அதிகமாக வளர்ந்திருந்தது. இந்த மரங்களின் அடர்ந்த காடுகள் மலைக்கு இயற்கையான அழகையும் பக்தர்களுக்கு ஆனந்த உணர்ச்சியையும் அளித்தன. முருகன் தன் ஆறு முகங்களுடனும் வேலுடன் கூடிய வீரத் தோற்றத்துடனும் இந்த மலைமேல் வந்து தங்கினார் என்று புராணம் கூறுகிறது. அப்போது இந்த மலை பகுதி அசுரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு யஜ்ஞங்கள் செய்ய முடியாமல் மக்கள் துன்பப்பட்டனர். மருதமலையின் சுற்றுப்பகுதிகளில் வாழ்ந்த அசுரர்கள் மக்களின் ஆன்மீக சாதனைகளுக்கு இடையூறு செய்தனர். அவர்கள் யாகம் செய்யும் முனிவர்களை அடித்து விரட்டி அர்ச்சனை செய்யும் பக்தர்களை சிதைத்து புனித இடங்களை அழித்தனர். அசுரர்கள் ஆட்சி செய்த காலத்தில் மக்கள் முருகா உன்னைத் தவிர எங்களுக்கு காப்பாற்ற யாரும் இல்லை என்று புலம்பி பரவசமாக பிரார்த்தித்தனர். அந்த நேரத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் ஆசீர்வாதத்தால் முருகன் மருதமலையில் வந்து தங்கி பக்தர்களை ரட்சிக்க தீர்மானித்தார். முருகன் இங்கே பாலமுருகன் என்ற உருவத்தில் அருள்பாலிக்கிறார். சிறுவயது சிறுவனின் தோற்றத்தில் இருக்கும் இவரை குமரன், சுப்பிரமணியன், சின்னராயன் என்று மக்கள் அன்புடன் அழைத்தனர். இளம் வயது தோற்றத்தில் இருப்பதாலேயே மக்கள் அவரை பார்த்தவுடன் அன்பில் உருகி குழந்தை போல் நேசிக்கின்றனர். பாலமுருகன் தன் சிறு வயதில் போலவே அன்பும் சாந்தமும் எளிமையும் நிறைந்தவர். ஆனால் அவர் தான் அசுரர்களை கொன்று அழிக்கும் வல்லமை கொண்ட போர்வீரனும் ஆவார். மருதமலையில் பல முனிவர்கள் தவம் செய்து வந்தனர். அங்கேயே வாலி, சுகர் போன்ற முனிவர்களும் வந்து தவம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பாலமுருகன் நம்மை அருள்புரிய வந்தால் எங்கள் தவம் நிறைவேறும் என்று அவர்கள் தினமும் பிரார்த்தித்தனர். ஒரு நாள் அந்த முனிவர்களின் யாகத்திற்குள் அசுரர்கள் நுழைந்து அவர்களின் புனித குண்டங்களை கெடுத்தனர். அப்போது வானத்தில் இருந்து ஒளிவீசும் கதிர்கள் தோன்றின. அதிலிருந்து முருகன் தனது வேலுடன் வெளிப்பட்டு அசுரர்களை அழித்து முனிவர்களின் யாகத்தை பாதுகாத்தார். அசுரர்கள் அழிக்கப்பட்ட பின் மருதமலை மக்கள் சந்தோஷத்தில் ஆழ்ந்தனர். முருகன் அங்கேயே தங்கி மக்களுக்கு அருள் புரியத் தொடங்கினார். மக்கள் மலைமேல் ஏறி பால், தேன், பழங்கள் கொண்டு வந்து முருகனை வழிபட்டனர். முருகன் அந்த அர்ச்சனைகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டு பக்தர்களின் நோய்களை குணமாக்கி அவர்களுக்கு வளம் மற்றும் சந்தோஷத்தை அளித்தார். மருதமலை முருகன் சந்நிதி குகை வடிவில் அமைந்துள்ளது. பண்டைய காலத்தில் அந்த குகை முனிவர்கள் தங்கிய தியான மையமாக இருந்தது. முருகன் அங்கேயே வந்து தங்கி இந்த இடம் என் அருளாலயம் ஆகட்டும் என்று ஆசீர்வதித்தார். பக்தர்கள் குகைக்குள் சென்றவுடன் அவர்களின் மனம் இயற்கையாக அமைதியடைகிறது. அந்த அமைதி தான் முருகன் தந்த பரிசு என்று கருதப்படுகிறது. பழமையான கதைகள் கூறுவது போல ஒரு முறை ஒரு வள்ளல் குழந்தை வேண்டி மருதமலை முருகனை நோக்கி பிரார்த்தித்தான்.
முருகன் கனவில் வந்து, நீ பால் குடுவையை குகையின் வாயிலில் வையுங்கள், உன் விருப்பம் நிறைவேறும் என்று அருள் செய்தார். அப்படியே செய்தான். சில மாதங்களில் அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். மற்றொரு பக்தர் தனது குருடான கண்கள் திறக்க வேண்டி முருகனை வேண்டினார். அவர் குகையின் புனித நீரை பருகியதும் கண்கள் திறந்து வெளிச்சத்தை பார்த்தார். இவ்வாறு மருதமலை முருகன் எப்போதும் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு பதில் அளித்து வருகிறார். இன்று மருதமலை முருகன் தலம் உலகம் முழுவதும் பிரபலமாகியுள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை வழிபட்டு பால், தேன், இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பங்குனி உத்திரம், தைப்பூசம், சுப்பிரமணிய சஷ்டி போன்ற நாட்களில் இங்கு பெரும் திருவிழா நடைபெறுகிறது. பக்தர்கள் முருகனை காண ஒரு முறை என்றாவது மருதமலையில் ஏறிப்போக வேண்டும் என்று நம்புகிறார்கள். மருதமலை முருகன் பக்தர்களுக்கு நோயில்லா வாழ்க்கை, குழந்தை பேறு, செல்வ வளம், வெற்றி, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை அருள்புரிகிறார். இவர் பாலமுருகன் என்ற தோற்றத்தில் இருப்பதால் எளிமையான அன்பையும் குழந்தைத்தனமான சிரிப்பையும் வெளிப்படுத்துகிறார்.